கடவுள் நருள் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோக செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் வக்ர சனி பயிற்சி சனி பகவான் அப்படின்னு பொழுது துலாத்தில் உச்சம் பெறுறதும் மேஷத்தில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் துலாத்தில் உச்சம் பெறுறதுனால சமமாக பார்க்கக்கூடியவர் நன்மை தீமை ரெண்டுவற்றை ரெண்டு விஷயத்தையும் சமமாக கொடுக்கக்கூடியவர் அதாவது உங்களுடைய கர்மாவுக்கு ஏற்றாற்போல் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ராசிக்கு அதிபதியாகவும் காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று வீடுகள் அதாவது தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறது கர்ம காரகன் ஆயுள் காரகன் அதை தவிர வந்து உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால சனி பகவானுடைய பெயர்ச்சியோ சனி பகவானுடைய வக்கரமோ மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பொதுவாக சனி பகவான் அப்படின்னு பொழுதே அவர் வந்து ஏழரை சனி அஷ்டமத்து சனி அல்லது அர்தாஷ்டம சனி இந்த மாதிரியான தான் பேசுவோம் இப்போ வக்கரகதியில் வந்திருக்கார் வக்கரகதி அடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கொடுக்கக்கூடிய பலனை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ குறைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு இல்லை என்றால் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பக்கமும் இருக்கும் அதனால எந்த ஜாதகத்துக்கு அந்தரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து அந்த கோச்சாரம் எப்படி வேலை செய்யறது சனி பகவானை பொறுத்தவரையிலும் இப்பொழுது பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்கரகதி அடைகிற வக்கரகதி அடையும் பொழுது கும்பராசியில் மூணாம் பாதத்தில் இருக்கு வக்கரகதி ஆரம்பிக்கிறது பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாசம் அஞ்சாம் தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஒன்பது நாள் வக்கிரகதியிலிருந்து அவர் திருப்பியும் வந்து நேர்முகமாக செல்றார் அதாவது ஆரம்பிக்கிறார் இந்த காலகட்டமான நூத்தி முப்பத்தி ஒன்பது நாளில் கும்பராசிலேயே தான் இருக்கார் சதய நட்சத்திரத்திலே தான் இருக்கார் சரி அப்போ என்ன பெரிய மாற்றம் வந்துட போகிறது அப்படின்னா சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதமும் ரெண்டாம் பாதத்திலிருந்து முதல் பாதமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி எண்ணிக்கை அவர் அதாவது ஐப்பசி மாதத்தப்போ மாறும்பொழுது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலப்போ அப்போது வக்கரகதி நிவர்த்தி ஆகி அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் போகிறார் இந்த காலகட்டம் பார்த்த இல்லையானால் சதயம் மூணாம் பாதத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் அதாவது அறுபத்தி நாள் இருக்கார் சதயம் ரெண்டாம் பாதத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாட்கள் ஒன்றரை மாதம் இருக்கு அதுக்கப்புறம் ஒரு மாதம் அதாவது ஒரு முப்பத்தி ஓரு நாள் வந்து சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கு அதனால் வந்து பலன்கள் சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயங்களை வைத்து பலன்களை சொல்லுவோம் சனி பகவானை பொறுத்தவரையும் கர்மகாரகன் சொல்கிறோம் இந்த கர்மகாரகன் ஆயுள் காரகன் வேலைக்கு ரொம்ப முக்கியமானவர் தொழிலில் அபிவிருத்தி தொழிலில் ஏற்றம் இறக்கம் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்திகள் பண்ணலாம் சிலருக்கு சனி பகவான் சரி நல்லபடியாக இருக்க மாட்டார் அவருக்கு என்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது முதல்ல அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்கிறது அதாவது ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றதும் ஓம் காகத்வஜாய் தீமகி தன்னோ சனி ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு எட்டு தரம் ஜபம் பண்றது மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான தொல்லைகளிலிருந்து விடுபடலாம் சரி இதை தவிர கொஞ்சம் பெற்றா இருக்கிறது அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்துல போய் சனி பகவானுக்கு எழுதீபம் போட்டுட்டு வர்றதும் எட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு வரலாம் அதை விட கொஞ்சம் பெற்றாகனா டெய்லி காகத்திற்கு சாதம் வைக்கிறது சுரசாதம் வைக்கிறது மூலியமாக பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காணலாம் ஏழை எளிய மக்களுக்கு அதாவது இருக்கக்கூடிய கால் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இரும்பு தானம் அதாவது அவங்களுக்கு இரும்பு சக்கர வாகனமோ இல்லைன்னா வாங்கி கொடுக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும் தோல் சம்பந்தப்பட்ட அதாவது பர்ஸ் ஷோல்டர் பேக் தவிர கால்ல போட்டுக்கிற ஷூஸ் இதெல்லாம் வந்து துப்புரவு தூய்மை பணியாளர்கள் கீழ்த்தட்டு வேலை செய்பவர்கள் உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு வாங்கி கொடுக்கிறது மூலியமாக நிச்சயமாக ஆக ஒரு ஏற்றம் கிடைக்கும் நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வக்கிர நிவர்த்தி இந்த காலகட்டம் வரலும் சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தில் என்னென்ன விளைவுகளை மாற்றங்களை ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்படுத்தி செய்வார் அப்படின்றத ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இப்ப பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்றப்போ உங்களுக்கு அஸ்டலாஜிகல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க இப்போ மேஷம் முதல் மீனம் வரை வக்கர சனி பயிற்சி ஒன்று ஒன்றா பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் அதாவது பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆனால் சமசப்தம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார் இப்போ வக்கரம் பெற்றிருக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு மாற்றம் இருக்கும் கொஞ்சம் அதாவது பெரிய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன் ஏன்னா இப்போ வந்து இவங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார் பிரகாரம் இதனால் சில தொந்தரவுகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் அரசு சார்ந்து அரசாங்கம் சார்ந்து இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் தலைமை சார்ந்து அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருக்கக்கூடியவர்கள் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தலைமை சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த சனி பெயர்ச்சி அதாவது வக்கர சனி பயிற்சியெல்லாம் பார்த்த இலையானால் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சதயம் மூணாம் பாதத்தில் வக்கரம் பத்தொம்போது ஆறு அன்னிக்கு ச வக்கரமாகக்கூடிய சனி பகவான் பத்தொம்போது எட்டு வரலும் வந்து மூன்றாம் பாதத்திலே இருக்கார் இதன் மூலியமாக பார்த்த நவாம் நவாம்சத்தில் வந்து இதே சு கும்பத்திலேயே இருக்க வருது சதயம் மூன்றாம் பாதம் சனி பகவான் இதே இடத்துலையே இருக்கார் கும்பத்திலே இருக்கார் இதன் மூலியமாக பார்த்தேன்னா தவறை நம்ப வேண்டாம் அதை தவிர வந்து நண்பர்களோட கொஞ்சம் விரோத போக்கு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பிரச்சனையில் போய் மாட்டி விடுவாங்க உங்களுடைய எதிராளிகள் மூலியம் எதிராளிகள் கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த வே தேவையற்ற அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது இந்த மாதிரி பார்ட்னரை வந்து பார்ட்னர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வக்கர பயிற்சியில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஏ எட்டாம் இடத்துலையே இருந்து ஏழாம் இடத்துலேயே இருந்து சதயம் ரெண்டாம் பாதத்துக்கு வந்து சனி பகவான் வக்கரகதி போகிறார் அது வந்து ஒரு ஒன்றரை மாதம் இருக்கார் அதாவது மகரத்தில் இதில் பார்த்த இல்லையானால் மகரத்தில் இருப்பார் நவாம்சத்தில் இந்த மகரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் மகரம் வந்து பெண் சனியினுடைய வீடு அதனால் வந்து பிடிவாதம் அதிகமாக இருக்கும் அந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்ற ஒரு வெறியில் இருப்பீங்க எதிராளிகள் அற்றநிலை இருக்கும் எதிராளிகளை வென்று பார்க்க பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது வந்து பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் இருக்கக்கூடும் இதன் மூலியமாக பார்த்தலையானால் உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும் எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது எப்பொழுதும் இந்த ராசி வந்து நில ராசியாக இருக்கிறதுனால நிலத்தில் இருக்கக்கூடியவர்களோடு தகராறுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட்லலாம் ஒரு பெரிய மாற்றங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பும் ரியல் எஸ்டேட் மூலியமாக சிறு சிறு தொல்லைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த சிம்மராசியில் இருப்பவர்கள் இந்த தச்சர்கள் அதை தவிர வந்து இந்த பொற்கொள்ளர்கள் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் ஸ்கூல் ஹெட் மாஸ்டர்ஸு அதாவது எந்த ஒரு விஷயத்திலையும் தலைமை பண்பில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த கிராம பஞ்சாயத்து முன்சீஃப் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு சில சில தகராறுகள் பிரச்சனைகள் வந்து சேர்ந்து தலைவலியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ச வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சதயம் ஒன்றாம் பாதம்னு சொல்லக்கூடிய மக அதாவது தனுசுக்கு போகக்கூடிய வாய்ப்பு நவாம்சத்தில் வரும் தனுசு வந்து நல்ல ஒரு ஏற்றமான வீடாக இருக்கும் அஞ்சாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு கொஞ்சம் களங்கம் வரக்கூடிய காலகட்டம் அதாவது பத்து ப நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு காதலில் தோல்வி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிரச்சனைகள் காதலர்களுக்குள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் எது எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமை காக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வக்கர சனி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு அதாவது ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் ஏற்றம் கிடைக்கும் ஆனால் மனநலத்தில் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும் அதனால் பொறுமையாக இருக்கிறது நிச்சயமாக நல்லது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வழுவூர் அப்படின்னு அதாவது வழுவூர் அப்படின்றது த அந்த தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்குது அந்த தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய வழுவூர் கோவிலுக்கு போய்ட்டு வாங்கும் அந்த வழுவூர் கோவிலில் சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்குது அந்த சனிபவானை போய் பிரீத்தி செஞ்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல விலகிச் செல்லும் அப்படின்றத சொல்றேன் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்